நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
நாணயம்
வக்கீல் ஒரு கட்டு ஃபைல்களை தூக்கி அவன் கையில் திணித்தார். குமஸ்தா நாராயணன் அவ்வளவையும் வாங்கிக் கொண்டான். ஏன் நிற்கிறீர்? அவ்வளவுதான், நீங்கள் போகலாம். காலையில் வரும்போது எல்லா கேஸ்களின் ஃபைலையும் படித்து சுருக்கமாக குறிப்பு எழுதி கொண்டு வாரும், மறந்து விடாதீர். வக்கீல் அவனை துரத்தாத குறையாக விரட்டினார். சார், வந்து வந்து என்ன ஐயா, ஏன் குழைகிறீர்? ஏதாவது சொல்ல வேண்டுமென்றால் சட்டென்று சொல்லித் தொலையுங்கள். வீட்டிலே கொஞ்சம் பணமுடை, சம்பளத்திலே முன்பணமாக 15 ரூபாய் கொடுத்தால் நன்றாயிருக்கும். இதோ பாருங்கள், இன்றைக்கு தேதி 28. இன்னும் 2 நாட்களில் சம்பளமே உம் கைக்கு வரப்போகிறது. அதற்குள் என்னை எதற்கு தொந்தரவு செய்கிறீர்? போம் ஐயா, போய்விட்டு காலையில் வாரும். இருந்ததை பேங்குக்கு அனுப்பிவிட்டேன், கைவசம் சில்லறையாக இல்லை. அது இல்லை சார், மிகவும் நெருக்கடியான நிலை. ரொம்ப சாரி, இதற்கு மேல் நான் பதில் சொல்ல முடியாது. இப்போது தரமாட்டேன். வக்கீலுக்கு கோபம் வந்துவிட்டது. இனிமேல் அவரிடம் கெஞ்சினால் வாயில் வந்தபடி பேசுவதைத் தவிர வேறெதுவும் செய்ய மாட்டாரென்று அவனுக்கு தெரியும். கிழிந்து போயிருந்த கோட்டுப்பையை தடவிக்கொண்டே ஏமாற்றத்தோடும் ஃபைல்களோடும் அங்கிருந்து வெளியேறினான் நாராயணன். மாதம் 45 ரூபாய் சம்பாதிக்கும் ஒரு வக்கீல் குமஸ்தாவின் வாழ்க்கையை 20 தேதிக்கு மேல் பஞ்சபிரதேசமாக பிரகடனம் செய்ய வேண்டியதுதான். வேறு வழி இல்லை. மனைவி, 4-5 குழந்தைகள், பள்ளிக்கூடம், வீட்டு வாடகை, சமயங்களில் ஆஸ்பத்திரி, இவ்வளவையும் சமாளிக்கிற சக்தி நாராயணனின் 45 ரூபாய்க்கு கிடையாது. மேலே உரசி விடுவது போல் ஒரு டாக்ஸி அசுர வேகத்தில் வந்தது. நாராயணன் ஒதுங்கிக் கொண்டான். என்ன ஐயா, வீட்டிலே சொல்லிவிட்டு வந்தியா? பார்த்து போ. அந்த டாக்ஸி டிரைவர் அவனை விசாரித்து விட்டு போனான். கட்டுப்பாட்டை மீறி தவறான பக்கத்தில் அதிக வேகத்தில் ஓட்டிக்கொண்டு வரும் இந்த மடையன் வீட்டில் சொல்லிவிட்டு வர வேண்டியதில்லையாம், நான் வீட்டில் சொல்லிவிட்டு வர வேண்டுமாம். நாராயணன் சிரித்துக்கொண்டே நடைபாதையில் ஏறி நடந்தான். வலது கை தாங்காமல் ஃபைல் கட்டு, அரையில் அழுக்கேறிய 4 முழம் வேட்டி, மிதியடி இல்லாத கால்கள், இனிமேல் தைக்க இடமில்லை என்று கூறத்தக்க விதத்தில் அவ்வளவு தையல்களுக்கு ஆளாகிவிட்ட ஒரு கருப்பு கோட்டு, களையெடுக்காத பயிர் போல வாரப்படாமல் முன்னெற்றியில் வந்து விழும் தலைமயிர் நரைத்தும் நரைக்காமலும் விகாரமாய் தென்பட்டது. ஆடம்பர வெள்ளம் நாகரிக குமிழியிட்டு ஓடும் அந்த மாபெரும் தெருவில் தன்னை போல ஒருவன் நடந்து செல்வதே அசிங்கமாக இருப்பது போல நாராயணன் மனதில் ஒரு பிரமை தட்டியது. ஜவுளி கடைகள், பூக்கடைகள், காப்பி ஹோட்டல்கள், தெரு ஓரத்து ரிப்பன் வியாபாரிகள், பத்திரிகை விற்கும் பையன், ஒவ்வொன்றாக ஒவ்வொருவராக அவனை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். இல்லை, தவறு, அவன்தான் அவைகளை கடந்து முன்னேறி கொண்டிருந்தான். ரேடியோ சங்கீதம், பஸ் கண்டக்டர்களின் விசில், பேச்சு குரல், வியாபாரிகளின் பேரம், தெருவெல்லாம் அமர்க்களமாகத்தான் இருந்தன அந்த மாலை நேரத்தில். மிஸ்டர் நாராயணன் சார், உங்களைத்தானே?
யாரோ இரண்டு கைகளையும் தட்டி கூப்பிடும் ஓசை. கூட்டம் நிறைந்த தெருவில் இப்படி கைத்தட்டி கூப்பிட்டால் அத்தனை பேரும் திரும்பி பார்ப்பார்கள். இப்போதும் அப்படித்தான் நடந்தது. நாராயணன் திரும்பி பார்த்தான். அவனுடைய பழைய நண்பன் அரட்டை கல்லி என்று பெயரெடுத்த ராகவன் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தான். என்ன ராகவன், சௌக்கியமா? சௌக்கியத்துக்கு என்ன குறைவு? எங்கே இப்படி இந்த பக்கமாக? சும்மாத்தான் வந்தேன். இப்போது எங்கேயாவது வேலை பார்க்கிறாயா அல்லது சுதந்திர பிரஜைதானா? இப்படி கேட்டுவிட்டு நாராயணன் சிரித்தான். ராகவனை பற்றி நன்கு தெரிந்து கொண்டவர்கள் மட்டும்தான் அந்த சிரிப்பை சிரிக்க முடியும். வேலையாவது ஒன்றாவது, எந்த முட்டாள் தர காத்து கொண்டிருக்கிறான் எனக்கு? சரி, நான் வரட்டுமா? ஏகப்பட்ட ஃபைல்கள் இரவுக்குள் பார்த்து முடிக்க வேண்டும். நாராயணன், ஒரு முக்கிய விஷயம். என்ன? உன்னிடம் ஒரு 2 அணா இருக்குமா? காப்பிக்கு வேண்டும். ராகவனுடைய குரல் தணிந்து தாழ்ந்து உலகத்திலுள்ள நைச்சியமெல்லாம் ஒன்று சேர்ந்து வெளிவந்தது. நாராயணனுக்கு அழுவதா சிரிப்பதா என்று புரியவில்லை. சிறிது நேரம் பேசாமல் நின்றான். ஒரு புன்னகை பூத்தான். ராகவன், இன்றைக்கு பர்ஸ் கொண்டு வர மறந்துவிட்டேன். வேண்டுமானால் வீட்டுக்கு வா, பார்க்கலாம். சாதுரியமாக புழுகியது அவன் வாய். வீட்டில் சப்பால் அடித்த சல்லிக்காசு கூட கிடையாதென்று அவன் மனத்துக்கு தெரியாதா என்ன? வேண்டாம், நான் இங்கேயே பார்த்து கொள்கிறேன். குட் பை, போய்விட்டு வா. அப்பாடா, நாராயணனுக்கு நிம்மதியாக மூச்சு வந்தது. ராகவனிடம் விடைபெற்று கொண்டு நடந்தான். சாமி, பூவாங்கலியா? கொடைமல்லிச்சரம். பூக்காரிக்கு பதில் சொல்லாமல் ஒதுங்கி நடந்தான். எதை எடுத்தாலும் ஓரணா சார், எதை எடுத்தாலும் ஓரணா, ஒரே அணா. நடைபாதையிலிருந்த கூட்டத்தை பகிர்ந்து கொண்டு மேலே நடந்தான் நாராயணன். வீட்டில் எத்தகைய வரவேற்பு காத்திருக்கும் என்பதை முன்கூட்டியே சிந்திக்கத் தொடங்கியது அவன் மனம். மனைவிக்கு ஜுரம். கஞ்சி போட்டு கொடுப்பதற்கு பார்லி வாங்கி கொண்டு வருவேன் என்று அவள் எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். குழந்தை சுசி வாய்ப்பாடு புத்தகம் வேண்டுமென்று 4 நாட்களாக அரித்து கொண்டிருக்கிறாள். பெரிய பையனுக்கு போன மாதம் பள்ளிக்கூட சம்பளம் கட்டவில்லை. நாளைதான் கடைசி நாள். வக்கீலிடம் பணம் வாங்கி வருவேன் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருப்பார்கள். வீட்டு வாடகைக்காரர் அந்த மனிதருக்கு 3 மாதம் பாக்கி. கழுகு போல் வந்து காத்து கொண்டிருப்பார். அவர் ஏசும் ஏச்சுக்களை காது கொண்டு கேட்க இயலாது. பால்காரி அவள் உயிரையே வாங்கி விடுவாள். இப்படியே காலடியில் ஒரு பர்ஸ் வந்து விழுந்தால், அதில் ஒரு 100 ரூபாயும் இருந்தால், கையால் ஆகாதவன் மனதில்தான் இந்த மாதிரி ஆசை உண்டாகிறது. 100 ரூபாயாம் 100 ரூபாய். தரித்திரம் பிடித்த மனம் 1000 லட்சம் என்று பெரிதாக நினையேன். நாராயணன் தனக்குள் சிரித்து கொண்டான். கடவுள் அருளால் உனக்கு 5000 ரூபாய் கிடைத்து விட்டதென்றால் என்ன செய்வாய் என்று பிச்சைக்காரனிடம் ஒருவன் கேட்டானாம்.
தங்கத்தினால் ஒரு திருவோடு செய்து மறுபடியும் பிச்சைக்கு போவேன் என்று அந்த முட்டாள் பிச்சைக்காரன் பதில் சொன்னானாம். இது நாராயணனுக்கு நினைவு வந்தது. தரித்திரனின் மனம் பகற்கனவு கண்டால் கூட அதுவும் அற்ப கனவாகவே இருக்கிறது. காலடியில் அகப்படுகிற பர்சில் கத்தை கத்தையாக ரூபாய் நோட்டுகள் இருந்தால் அடிக்கவா செய்யும்? பாழாய்ப்போன மனம் 100 என்று நினைக்கிறதே. எங்கே ஐயா பராக்கு பார்த்து கொண்டே போறே, மேலே இடிச்சுக்கிட்டு. சாரி, மன்னிக்கணும். நாராயணன் இனியும் யார் மேலாவது இடித்துவிடக் கூடாதே என்பதற்காக சுதாரிப்புடன் சென்றான். பால்காரன், வீட்டு வாடகைக்காரர் எல்லோரையும் ஒவ்வொருவராக சல்ஜாப்பு கூறி அனுப்பியாகிவிட்டது. மளிகை கடைக்காரனை கெஞ்சி குலைந்ததன் பயனாக பார்லி அரிசி கடனாக கிடைத்தது. குழந்தை சுசியை ஒரு அதட்டு போட்டதில் பயந்து போய் வாய்ப்பாடு புத்தகம் கேட்பதையே விட்டுவிட்டாள். பெரிய பையன் விவரம் தெரிந்தவன். சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு பேசாமல் இருந்துவிட்டான். நாராயணன் ஃபைல் கட்டை பிரித்தான். இரவு 8:45 மணி. அரிக்கேன் விளக்கின் மங்கிய ஒளியில் ஒவ்வொரு காகிதமாக புரண்டது. பார்த்து கொண்டே வந்தவனுக்கு திடீரென்று தன் கண்களை நம்ப முடியவில்லை. ஃபைல் காகிதங்களுக்கு நடுவே 5-6 புதிய 100 ரூபாய் நோட்டுகள் மடித்து கிடந்தன. நாராயணனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஃபைல் முழுவதும் வரிசையாக பிரித்து பார்த்தான். நன்கு தேடியும் அவற்றில் வேறு நோட்டுகள் இல்லை. 600 ரூபாய் எவனோ கட்சிக்காரன் கொண்டு வந்து கொடுத்ததை இரும்பு பெட்டியில் வைப்பதற்கு பதிலாக மறந்து போய் ஃபைலுக்குள் வைத்திருக்கிறார் வக்கீல். நாராயணன் மனதில் சபலம் தட்டியது. ஃபைலை மூடி வைத்துவிட்டு திரும்ப திரும்ப நோட்டுகளை எண்ணினான். 6 100 ரூபாய் நோட்டுகளை ஒரே சமயத்தில் கையில் வைத்து பார்த்தபோது திடீரென்று குபேர சம்பத்து கிட்டியது போல் இருந்தது. குழந்தை சுசி பின்புறமாக வந்து நாற்காலியை கட்டிக்கொண்டு நின்றாள். அப்பா, திருடினால் பாவம் தானே? அவன் நெஞ்சில் சவுக்கடி விழுந்த மாதிரி இருந்தது. ஏன் கண்ணு, யார் சொன்னா அப்படி உனக்கு? இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் பக்கத்து பையன் என் பென்சிலை எடுத்துக்கொண்டு விட்டானப்பா. அப்புறம் வாத்தியாரிடம் போய் சொன்னேன். அவர் அவனை கூப்பிட்டு பிரம்பாலே அடிச்சாரப்பா. ஏன்பா ஒன்று கேட்குறேன், பதில் சொல்லுவியோ? என்ன கேளேன். திருடறதுன்னா என்னப்பா? திருடறதுன்னா இன்னொருத்தர் பொருளை அவருக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்கிறது தான் அம்மா. அப்படி செய்தால் சுவாமி கண்ணை அவிச்சிடுமா? திருடினா சுவாமி அவிச்சிடும்னு வாத்தியார் சொன்னாரே அப்பா. சுசி, நீ சமத்து குழந்தை இல்லையா? போ, நாழியாகிறது, போய் தூங்கு. எனக்கு இதெல்லாம் பார்த்து எழுதணும். அப்பா, அன்றைக்கு ஒரு குருட்டு பிச்சைக்காரன் வந்தானே, அவன் பொய் சொன்னானா அப்பா? ஏன் இல்லைப்பா, அதனாலே தானே அவனுக்கு கண் போச்சு. சுசி, உனக்கு உதை கேட்கிறதா? நீ போய் தூங்க மாட்டே?
இதோ போயிட்டேனப்பா. குழந்தை படுக்கையில் போய் படுத்துக்கொண்டாள். வெளியே மழை வேறு அப்போதுதான் ஆரம்பித்திருந்தது. முழுசாக 6 பச்சை நோட்டுகள். எல்லா கடனையும் அடைத்து விடலாம். தெய்வமே அவன் கஷ்டத்தை சகிக்காமல் வக்கீல் கைதவறி வைக்கும்படி செய்திருக்கிறது. இல்லையானால் மகா கருமையான அந்த வக்கீல் அன்று மட்டும் கை தவறுவானேன்? ச்சே, என்ன இருந்தாலும் திருட்டுத்தானே. திருடிய கை உருப்படுமா? இன்றைக்கு சிறு திருட்டு, நாளைக்கு பெரிய திருட்டு, அப்புறம் கொள்ளை, கொலை, சிறைவாசம், தூக்கு தண்டனை. ஒரு மனம் இடித்து காட்டியது. எவன்தான் திருடவில்லை? சமூகத்தில் ஒவ்வொருவனும் தான் திருடுகிறான். மனித சமூகத்தில் உடல் பலவீனத்தை காரணமாக வைத்து டாக்டர்கள் திருடுகிறார்கள். மனம் பலவீனத்தால் வக்கீல்கள் திருடுகிறார்கள். என்னை போல் ஒரு ஏழை உடம்பை செருப்பாக்கி உழைக்கிறவன் இதை திருடினால் என்ன என்று மற்றோர் மனம் அவனுக்கு துணிவு ஊட்டியது. வயிற்றை நிரப்பும் நாணயம் எப்போது வேண்டுமானாலும் கிடைக்கும். பரம்பரை பரம்பரையாக இரத்தத்தில் ஊறி வந்த பண்பாடு தந்த இந்த நாணயம் இழந்தால் கிட்டுமா? ஆத்மாவையே ஈடாக வைத்தாலும் கிடைக்குமா? சே சே, இந்த வெறும் நாணயத்துக்காக அந்த நாணயத்தை இழக்கலாமா? அவன் குழம்பினான். அவன் மனத்தைப் போலவே வெளியே இடியும் மழையும் பிரளயமாடிக் கொண்டிருந்தது இயற்கை. குழந்தைகள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தன. நோயாளியான மனைவி லொக்கு லொக்கென்று இருமிக் கொண்டிருந்தாள். விளக்கின் மங்கலான ஒளியில் குழந்தை சுசியின் முகத்தை பார்த்தான் நாராயணன். தூக்கத்தில் சிரித்துக் கொண்டிருந்தாள் குழந்தை. உலகத்திலுள்ள சத்தியத்தின் ஒளியெல்லாம் இங்கே இருக்கிறது என்று அந்த முகத்தில் எழுதி ஒட்டியிருப்பது போல் தோன்றியது. அப்பா, திருடுறதுன்னா என்னப்பா? திருடினால் கண் அவிஞ்சிடுமா? மடலி மாறாத குரல் இன்னும் நாராயணன் காதுகளை விட்டு நீங்கவில்லை. அவன் யோசித்தான். யோசனைக்கு பின் வேகமாக எழுந்து வாயிற்கதவை திறந்தான். இந்த இருட்டிலும் மழையிலும் நீங்கள் எங்கே கிளம்பிவிட்டீர்கள் என்று அவன் மனைவி வியப்புடன் கேட்டாள். ஒன்றுமில்லை, இதோ வந்து விடுகிறேன், நீ தூங்கு என்று நாராயணன் தெருவில் இறங்கி மழையில் நனைந்து கொண்டே ஓடினான். மணிக்கூண்டில் 11 அடித்தது. மழை ஓசையில் அதன் ஓசை அடங்கி அமுங்கி போய்விட்டது. சார், சார், கதவை திறவுங்கள். வக்கீல் வீட்டில் எல்லோரும் விளக்கை அணைத்து படுக்கைக்கு சென்று விட்டனர். நாராயணன் கதவை மறுபடியும் தட்டினான். சார், அவசரம்! கதவை தட்டும் ஓசை வீடு முழுவதும் எதிரொலித்தது. இப்படி பல முறை தட்டிய பிறகு வக்கீல் முணுமுணுத்து கொண்டே எழுந்து வந்தார். யாரையா இது நடுராத்திரியில் வந்து உயிரை வாங்குறது? தூங்க விட மாட்டீர்களா என்று வக்கீல் கதவை திறந்தார். நான் தான் குமஸ்தா நாராயணன் சார் என்று இழுத்தான். என்ன ஐயா தலை போகிற காரியம் இந்த அர்த்தராத்திரியில்? நீங்கள் கொடுத்த ஃபைல் கட்டில் இந்த 600 ரூபாய் இருந்தது. கை தவறி அதில் வைத்து விட்டீர்கள் போலிருக்கிறது. அதை உங்களிடம் கொடுத்துவிட்டு போகலாம் என்று வந்தேன்.
வக்கீல் நனைந்து போயிருந்த நோட்டுகளை கையில் வாங்கி கொண்டார். நன்றி கூட சொல்லவில்லை. வந்தவன் சொட்ட சொட்ட நனைந்து போயிருப்பதையும் கவனிக்கவில்லை. என்னவோய், சுத்த அசட்டு மனிதராயிருக்கிறீரே, காலையில் கொண்டு வந்து கொடுத்தால் குடி முழுகியா போய்விடும், தூக்கத்தை கெடுத்து விட்டீரே என்று அலுத்து கொண்டே கதவை சாத்தினார் அவனுடைய எஜமானர். என் மாதிரி அசடர்களுக்காகத்தான் இந்த உலகத்தில் மழை பெய்கிறது, வெயில் அடிக்கிறது, பயிர் விளைகிறது, காற்று வீசுகிறது என்று நினைத்து கர்வப்பட்டு கொண்டே நடந்தான் அந்த குமஸ்தா. இந்த வரட்டு கர்வத்தை தவிர அவனுக்கு வேறென்ன மிச்சம் இருக்கப் போகிறது? அங்கே அந்த கர்வக்காரனின் வீடு மழைக்கு ஒழுகி தெப்பமாகிக் கொண்டிருந்தது. நாணயத்தை காப்பாற்றிவிட்ட பெருமையில் சத்தியத்தின் பிரதிநிதியாய் இருமாந்து நடந்து கொண்டிருந்தான் அவன்.
நா. பார்த்தசாரதி எழுதிய.
நாணயம்.
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.